வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் திமுக வாக்குறுதிகள் என்ன ஆட்சி என்று திருச்சியில் கேள்வி எழுப்பினார். தமிழக வெற்றிக் கழக கட்சித் தலைவர் விஜய் திருச்சி மரக்கடை பகுதியில் இன்று தனது மக்களை சந்திப்பு பயணத்தை துவங்கினார். அப்பொழுது அவர் பேசுகையில், பழங்காலத்தில் போருக்கு செல்வதற்கு முன் மக்கள் தங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்து பின்னர் போருக்கு செல்வார்கள். அதுபோல் வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகும் முன் என் மக்களை சந்திக்க விரும்பினேன். அதனால் திருச்சி மலைக்கோட்டைக்கு இங்கு வந்திருக்கின்றேன். அதுபோல் வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகும் முன் என் மக்களை சந்திக்க விரும்பினேன். அதனால் திருச்சி மலைக்கோட்டிற்கு வந்தேன். அதுபோல் வரவிருக்கும் 2024 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகும் முன் என் மக்களை சந்திக்க விரும்பினேன். அதனால் திருச்சி மலைக்கோட்டைக்கு வந்திருக்கின்றேன். ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து ஏதாவது நல்லதை தொடங்குவது நல்ல பலனை தரும் என்று பெரியவர்கள் கூறுகின்றனர். அதனால்தான் திருச்சிராப்பள்ளியில் இருந்து எனது பிரச்சாரத்தை துவங்கினேன். 1956ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா திருச்சிராப்பள்ளியிலிருந்து தேர்தலில் போட்டியிட விரும்பினார். 1974ஆம் ஆண்டு எம்ஜிஆர் தனது முதல் மாநில மாநாட்டை இங்கு நடத்தினார். நமது சித்தாந்த தலைவர் பெரியார் மதர்சார்பின்மை மற்றும் மத நல்லிணக்கத்திற்கு பெயர் பெற்ற இந்த நகரத்தில் வசித்து வந்தவர். உங்கள் அனைவரையும் பார்ப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. சிறந்த எதிர்காலத்திற்காக ஒன்றாக உழைப்போம் என்றார். மேலும் 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக 55 விஷயங்கள் வாக்குறுதி அளித்தது. எத்தனை விஷயங்கள் நீங்கள் நிறைவேற்றி உள்ளீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். குறிப்பாக டீசல் விலை 3ஐ குறைக்க, மாதாந்திர மின்சார கட்டணத்தை அமல்படுத்த, கல்வி கடன்களை ரத்து செய்ய, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்த, 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட காலியாக உள்ள அரசு பணியிடங்களை நிரப்ப திமுக தவறு என்று குறித்து விஜய் கேள்வி எழுப்பினார். திருச்சிராப்பள்ளியில் விவசாய மணல் அள்ளுதல் மற்றும் ஸ்ரீரங்கத்தில் ஊதுபக்தி தொழிற்சாலை நிறுவப்படாதது உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகளில் திமுகவின் செயலற்ற தன்மையையும் மணல் அள்ளுவதில் திமுக ஈடுபட்டுள்ளதாகவும், மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற எம்எல்ஏ நடத்தும் மருத்துவமனையில் சிறுநீரக திருட்டு முறைகேடுகள் நடந்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மற்றும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால், அவர் செல்லக்கூடிய பேருந்தில் எம்ஜிஆர் படத்தை வைத்துக்கொண்டு திருச்சி மரக்கடை எம்ஜிஆர் சிலை என்றே அதற்கு பெயர். அருகாமையில் இருக்கும் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யாமல் சிலையின் மேல் விஜயின் கட்சி தொண்டர்கள் தெய்வமாக பார்க்கும் எம்ஜிஆர் அவர்கள் தலையில் செருப்புடன் ஏறி நின்றது ரத்தத்தின் ரத்தங்கள் மூத்த கழக முன்னோடிகளுக்கு சற்று வருத்தம் அளிக்கிறது என்று அரசியல் பிரசலாக ரத்தத்தின் ரத்தங்கள் கூறி வருகின்றனர்.
அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
ஒரு சில மண்ணை தொட்டா ரொம்ப நல்லது. எங்களை.
உங்கள் கலாம் குரல் செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தி வாசிப்பாளர் சக்தி அபி.